الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அப்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் முஸ்லிம் சமூகத்தினர் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக, நிரப்பமாக, நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா நம் அனைவரையும் எதிரிகளின் தீங்கிலிருந்தும் சூழ்ச்சியிலிருந்தும் அல்லாஹ் காப்பாற்றுவானாக. மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை, இஸ்லாமியர்களின் வீடுகளை, வியாபார ஸ்தலங்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீவை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா திருக்குர்ஆனில் பல்வேறு துஆக்களை அல்லாஹ் சொல்கிறான். நாம் அந்த துஆக்களை மனப்பாடம் செய்து ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதி ஓத வேண்டும். அந்த துஆக்களில் ஒன்றுதான் ரப்பனா குஃபிர் லனா வலி இஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வலி இஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான், ஈமானோடு மரணித்தார்களே எங்களுடைய மூதாதையர்கள், அவர்களின் பாவங்களை மன்னித்து விடுவாயாக. வலா தஜஅல் ஃபீ குலூபினா, எங்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்தி விடாதே. கில்லல் லில்லதீன ஆமனு ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். காலம் சென்ற முன்னோர்களை குறித்து, நல்லவர்களை குறித்து அவர்களை குறித்து பகைமையை, வெறுப்பை, காழ்ப்புணர்ச்சியை எங்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்தி விடாதே என்று அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா துஆ செய்யும்படி அல்லாஹ் சொல்லித் தருகிறார். நல்லவர்களை குறித்து இன்றைக்கு விமர்சனம் செய்கிற காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இமாம்கள் இமாம்கள் செய்த சேவையை அவைகளை பட்டியலிட்டால் அவைகளை எண்ணிலடங்க முடியாது. அவ்வளவு சேவைகளை, தியாகங்களை இந்த உம்மத்திற்காக செய்திருக்கிறார்கள். அவர்களில் மிக முக்கியமானவர்கள் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவர்கள் கல்விக்காக செய்த தியாகம், அவர்கள் ஆட்சியாளர்களோடு நடந்து கொண்ட விதம், இந்த உம்மத்திற்காக அவர்கள் பட்ட கஷ்டங்களை நாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். குர்ஆனில் அல்லாஹ் பல்வேறு நபிமார்களினுடைய வரலாறை சொல்வதின் நோக்கம் அதுதான். நல்லோர்களைப் போல வாழ வேண்டும். நல்லோர்கள், நபிமார்கள், சஹாபாக்கள், இமாம்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை பேசுவதின் நோக்கம் அதுதான். அவர்கள் வாழ்வில் எப்படிப்பட்ட இரையச்சத்தை கடைபிடித்தார்களோ அதே போன்ற இரையச்சம் நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக எடுத்துச் சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லா அவர்கள் குறித்து இன்றைக்கு நாம் ஒரு சில தகவல்களை நாம் பார்ப்போம். இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கல்வியின் மீது அதிகம் தேட்டம் உள்ளவர்கள், அதிகம் ஆர்வம் உள்ளவர்கள். ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார்கள். அப்படி ஹஜ்ஜுக்கு சென்றிருந்த சமயத்தில் முடிவெட்டக்கூடிய நபரிடத்திலே போய் அமருகிறார்கள். தலையை மலிப்பதற்காக வேண்டி, முடியை மலிப்பதற்காக வேண்டி அவர்கள் அமருகிற போது அந்த முடிவெட்டக்கூடிய நபர் கேட்டார், நீங்கள் ஈராக்கிலிருந்து வந்திருக்கிறீர்களா? இமாமுல் ஆலம் ஃபஸ்ட்டு என்ன செஞ்சாங்க, எப்பொழுதும் போன உடனே அந்த முடிவெட்டுறதுக்கு போன உடனே எவ்வளவு என்று எவ்வளவு காசு வாங்குவீங்கன்னு கேட்டாங்க. முடியை மலிப்பதற்கு எவ்வளவு கேட்பீங்க, எவ்வளவு வாங்குவீங்கன்னு கேட்டாங்க. இந்த கேள்வியை கேட்ட அந்த நபரிடத்திலே இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்திலே அவர் கேட்டார், முடிவெட்டக்கூடிய நபர் கேட்டார், நீங்கள் ஈராக்கிலிருந்து வந்திருக்கீங்களான்னு கேட்டாங்க. ஆமான்னாங்க. நீங்கள் எந்த இடத்தில் நீங்கள் முடிவெட்டுகிறீர்கள்? ஒரு பாக்கியங்கள் நிறைந்த மக்கமா நகரில் நீங்கள் முடிவெட்டப் போகிறீர்கள். ஹஜ்ஜுக்காக வந்திருக்கக்கூடிய நீங்கள் இந்த இடங்களில் நீங்கள் பேரம் பேசக்கூடாது.
மக்கமா நகரில், மதீனமா நகரில் நாம் நம்முடைய எப்படி நம்முடைய ஊர்களில் நாம் பொருட்களை பேரம் பேசி கேட்போம் வாங்குவோமோ, கொஞ்சம் அடித்து பிடித்து வாங்குவோமோ, அதுபோன்று இங்கே நாம் செய்யக்கூடாது என்கிற அதவை, ஒழுக்கத்தை அந்த முடிவெட்டக்கூடிய நபர் இமாமுல் ஆலம் அவர்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். அவர்கள் அதை மன திருப்தியோடு ஏற்றுக்கொள்கிறார்கள். இரண்டாவதாக அவர்கள் இடது பக்கமாக அவர்கள் கிபிலாவை அல்லாத திசையில் வேறு திசையில் அமர்கிறார்கள். அந்த நாவிதன் சொல்லுகிறார், கிபிலாவின் பக்கம் முன்னோக்கி அமருங்கள், எப்பொழுது நீங்கள் அமர்ந்தாலும் கிபிலாவை முன்னோக்கி அமர வேண்டும் என்று சொல்லுகிறார். இரண்டாவது இல்மையும் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த நபரிடமிருந்து கற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் இடது பக்கமாக காட்டுகிறார்கள் முடியை வலிப்பதற்கு. அந்த முடிவெட்டக்கூடிய நபர் சொல்கிறார், முதலில் வலது பக்கம் காட்டுங்கள், வலது பக்கம் தான் நான் முதலில் முடியை எடுப்பேன் என்று சொல்கிறார். இமாமுல் ஆலம் திரும்பி கொஞ்சம் உட்கார்றாங்க வலது பக்கம் எடுக்கிற மாதிரி. இங்கே நாம் சில விஷயங்களை கவனிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அது வலது பக்கமாகத்தான் ஆரம்பிப்பார்கள். காலணி அணிவதாக இருந்தாலும் சரி, செருப்பு போடுறது சாதாரண விஷயம். வேகமாக போகிறோம், டக்குன்னு இடது காலில் போட்டிட்டு போயிடுறோம். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத் என்று உணர்ந்து முதலில் வலது காலை அணிந்தால் சப்பல் அணிவதற்கு, காலணி அணிவதற்கு நன்மை கிடைக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது செப்பல் போடுறது தானே, காலணி அணிவது தானே என்று நாம் சாதாரணமாக கருதிவிடக்கூடாது. முதலில் வலது காலை அணி அணிந்து கலற்றுகிற போது இடது காலை கலற்றினால் ஒரு சுன்னத்தை நிறைவேற்றிய நன்மை கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சஹாபா பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஜிபுஹு அத்தயம்முன ஃபி தனஉலிஹி வ தரஜுலிஹி. காலணி அணிவதிலும் சரி, தலை சீவுவதிலும் சரி, ஒழு செய்ய ஆரம்பிக்கும் போதும் சரி, வ துஹூரிஹி வ ஃபீ ஷஅனிஹி குல்லிஹி, எந்த ஒரு நற்காரியத்தை செய்கிற போதும் அவர்கள் வலது பக்கத்தை விரும்புவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல்பாடு இருந்தது என்று நமக்கு சஹாபாக்கள் சொல்லித் தருகிறார்கள். நாம் ஒரு சட்டையை போடுறோம், ஒரு ஃபேண்டை போடுகிறோம், எந்த ஒரு நற்காரியத்தை செய்ய ஆரம்பித்தாலும் வலது கரத்தில் செய்ய வேண்டும்.
நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ண போகிறோம், அது காராக இருக்கட்டும், டூ வீலராக இருக்கட்டும், சைக்கிளாக இருக்கட்டும், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் வலதுபுறத்தை கொண்டு நாம் ஆரம்பிக்க வேண்டும். ஒழு செய்ய போகிறீர்களா, நீங்கள் குளிக்க போகிறீர்களா, சுருமா போட போகிறீர்களா, அத்தர் போட போகிறீர்களா, நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் வலது பக்கம் செய்தால் ஒரு சுன்னத்தை நிறைவேற்றிய நன்மை உங்களுக்கு கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் செய்து காட்டினார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த முடிவெட்டக்கூடிய நபர் முதலாவதாக இமாமுல் ஆலம் அவர்களுக்கு வலது பக்கமாக முடிவெட்டுகிறார், முடியை மலிக்க ஆரம்பிக்கிறார். இமாமுல் ஆலம் மௌனமாக உட்கார்ந்திருப்பாங்க. இன்றைக்கு எப்படி நாம் எப்படி நாம் எல்லாம் முடிவெட்டுகிற போது மௌனமாக உட்கார்ந்திருக்கிறோமோ அதுபோல் அவங்களும் மௌனமாக உட்கார்ந்தாங்க. அந்த முடிவெட்டக்கூடிய நபர் சொன்னாரு, எதுக்கு சும்மா உட்கார்ந்து இருக்கிறீங்க, திக்ர் செஞ்சுக்கிட்டே உட்காருங்க, கப்பீர், அல்லாஹ்வை தக்பீர் சொல்லுங்கள் என்பதாக அந்த முடிவெட்டக்கூடிய நபர் சொல்லுகிறார். இமாமுல் ஆலம் அவர்கள் அதன் பிறகு தங்களுடைய வாழ்நாளில் அவர்கள் அமைதியாக எந்த ஒரு நேரத்தையும் கடந்தது கிடையாது. திக்ரில் ஈடுபட்டார்கள். தக்பீர் சொல்வதில் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் தான் மிக பெரியவன் என்பதை உணர்ந்து சொல்லக்கூடிய நபராக மாறினார்கள். ஒரு முடிவெட்டக்கூடிய நபரிடத்திலிருந்து ஐந்து இல்மை கற்றுக்கொண்டார்கள் இமாமுல் ஆலம் அவர்கள். முடிவெட்டி முடித்ததற்கு பிறகு இமாமுல் ஆலம் எந்திரிச்சு போலான்னு போனாங்க. காசு கொடுத்துட்டு எங்க போறீங்கன்னு கேட்டார். நான் என்னுடைய வேலை செய்ய போறேன், அடுத்தடுத்து காரியங்கள் இருக்குல்ல, இரண்டு ரக்கா தொழுதுட்டு போங்கன்னாங்க. அதை முடிவெட்டக்கூடிய நபர் முடிவெட்டினதற்கு பிறகும் தொழுகையா? மார்க்கத்தை சொல்லித் தருகிற ஃபுகஹாக மிகப்பெரிய ஃபகீஹாக இருக்கிற இமாமுல் ஆலம் வியந்து போனாங்க. ஒரு முடியை மலித்ததற்கு பிறகும் அல்லாஹிற்கு நன்றி செலுத்தும் விதமாக தொழ வேண்டுமா என்று ஆச்சரியத்தோடு அவர்கள் கேட்டாங்க. இந்த இல்மை நீங்கள் யாரிடத்திலிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள்? இமாமுல் ஆலமிற்கு பாடங்களை சொல்லிக் கொடுத்த அத்தா இப்னு அபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்படித்தான் முடிவெட்டுவார்கள், வலது கிபிலாவை முன்னோக்கித்தான் அமருவார்கள், தக்பீர் ஓதிக்கொண்டே இருப்பார்கள், வலது பக்கமாகத்தான் என்னை செய்ய சொன்னார்கள். முடிவெட்டியதற்கு பிறகு அவர்கள் இரண்டு ரக்காய் தொழுதுவிட்டு சென்றதை நான் பார்த்திருக்கிறேன் என்று அந்த முடிவெட்டக்கூடிய நபர் சொன்னார். ஒரு யாரிடத்தில் இருந்து இல்மை கெடு இல்மை கற்று யாரும் நாம் என்ன செய்யக்கூடாது, இல்மை கற்றுக்கொள்வதற்கு தராதரம் பார்க்கக்கூடாது. அது சாதாரணமாக ஒரு எறும்பிடமாக இருந்தாலும் சரி, ஒரு காகமிடமாக இருந்தாலும் சரி, ஒரு பூச்சிகளிடமிருந்து கூட நாம் பாடங்களை படித்துக் கொள்ள வேண்டும். ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிள்ளைகள் காகத்திடமிருந்து ஒரு மனிதனை அடக்கம் செய்யும் கூடிய விதத்தை கற்றுக்கொண்டார்கள் அல்லவா?
ஒரு பறவைகளிடமிருந்து எப்படி மறைவாக தாம்பத்தியத்தில் ஈடுபட வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு மார்க்க அறிஞர்கள் சொல்லித் தருகிறார்கள். பறவைகள் வெளிப்படையாக எதுவும் தாம்பத்தியத்தில் ஈடுபடாது, வெளிப்படையாக எந்த ஒரு அசிங்கமான காரியத்தையும் செய்யாது. குறிப்பாக காகம், அது அவ்வளவு வெட்கமுள்ள பிராணி, அதனிடமிருந்து நாம் வெட்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஒவ்வொரு பூச்சியிலிடமிருந்து நாம் பாடங்களை பெற வேண்டியது இருக்கிறது. இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சந்தோஷமாக போனாங்க. இன்னைக்கு எனக்கு அஞ்சு இல்மு என்று கிடைத்து விட்டது எனக்கு என்பதாக. அப்படிப்பட்ட கல்வியின் தேட்டம் ஒவ்வொரு நபருக்கும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நேரத்திலேயும் நாம் கல்வியை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். கல்விதான் அல்லாஹ்வை அடைவதற்குண்டான மிகச்சிறந்த வழி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு முடிவெட்டக்கூடிய நிலைகள் எப்படி இருக்கிறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எந்த கடைக்கு போனாலும் பெரும்பாலும் சரியத்திற்கு மாற்றமாக ஒரு பக்கம் குறைத்து ஒரு பக்கம் தலை சீவுவதை போன்று வெட்டி விடுகிறார்கள். இது மார்க்கத்தில் முழுமையாக தடுக்கப்பட்ட காரியம் என்பதை நாம் முதலில் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சஹீஹுல் புகாரியில், முஸ்லிமில், சஹீஹான ஹதீஸ் கிதாபுகளில் பதிவாகி இருக்கிற ஹதீஸ். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா அனில் கஸஇ கால குல்து லினாஃபிஇன் மல் கஸ. கஸஅனா என்னன்னு கேட்டாங்க. கஸஅன் என்று சொன்னால் ஒரு பகுதியை மலித்து விட்டு ஒரு பகுதியை வெட்டிவிட்டு இன்னொரு பகுதியை வெட்டாமல் விடுவது. இன்றைக்கு எந்த முடி கடைக்கு போங்க அப்படிதான் வெட்டி விடுறாங்க, சரியத்திற்கு மாற்றமாக. நபியினுடைய சுன்னத்தை கடைபிடிப்பதில் நாம் எந்த அளவுக்கு நாம் பின்தங்கி இருக்கிறோம் என்பதை பாருங்கள். ஒரு முடி வெட்டுவதில் கூட நம்மால் சரியத்தை கடைபிடிக்க முடியவில்லை என்று சொன்னால் நாம் எந்த அளவுக்கு சுன்னத்தை விட்டு பாரதூரமாக இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்களா அல்லவா, சும்மா உட்காராதீங்க, முடிவெட்டும் போது கூட தக்பீர் ஓதிக்கொண்டிருங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு எல்லா கடைகள்லையும் சினிமா பாட்டுகள். நாம் திக்ரு செய்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி, நாம் மறதியாக கூட நாம் அல்லாஹ்வை நினைத்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி, குறிப்பாக இஸ்லாமியர்கள் வாழ்ந்திருக்கிற நமதூரிலும் கூட எல்லா கடைகளிலேயும் இன்றைக்கு பெரும்பாலும் சினிமா பாட்டுகள். மாற்று மதத்தை சார்ந்த நபர்கள் கூட யாராவது அஜர்த்துமார்கள் வந்தால் பாட்டு ஆஃப் பண்றாங்க. ஆனால் இன்றைக்கு நம்முடைய வியாபாரிகள் தான் பெரும் பெரும் அந்த சலூன்களை திறந்திருக்கிறார்கள். இதில் கை சேதப்பட வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அஜர்த்துமார்கள் வந்தால் கூட என்ன செய்வது கிடையாது. ஒரு ஆலிம்கள் ஹாஜிகள் வந்தால் கூட, ஒரு மாணவர்கள் வந்தால் கூட ஒரு மரியாதை நிமித்தமாக கூட அதை ஆஃப் பண்ணுவது கிடையாது. அதை சொன்னாலும் எடுத்துக்கொள்வது கிடையாது.
கொஞ்ச நேரம் இதில் என்னங்க வந்துட போகுது? அப்பதான் முடி வெட்டுறதுக்கு நிறையா வர்றாங்க, அப்பதான் வியாபாரம் நடக்குது, பாட்டு ஆஃப் பண்ணிவிட்டா யாருங்க வர்றா என்று வியாக்கானம் பேசுகிறார்கள். இது எவ்வளவு பெரிய தவறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சிறிது நேரம் கூட அமைதியாக இருக்க விடாமல் அதை முடிவெட்டக்கூடிய நபர் திக்ர் செய்ய சொல்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு நம் உதூரினுடைய பழக்க வழக்கங்கள் மாற வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக நாளுக்கு நாள் ஷரியத்தை விட்டு மிக தூரமாக மாறிக்கொண்டே இருக்கிறோம். ஷரியத்தை கடைபிடிப்பதில் அக்கறை காட்டாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு படி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பெண்கள் கூட முடி திருத்தத்துக்கு செல்கிறார்கள், தங்களுடைய முடியை அழகுபடுத்துகிறார்கள். மார்க்கத்தில் எந்த இடத்தில் முடி வெட்டுவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது பெண்களுக்கு? தங்களுடைய முடியை வெட்டி கொள்வதற்கு எந்த இடத்திலேயும் மார்க்கம் அனுமதி கொடுக்கவில்லை, ஹஜ் உம்ராவில் தவிர. அதுவும் சிறியதாக மட்டும்தான் வெட்டி கொள்வார்கள். ஆனால் இன்றைக்கு அழகுபடுத்துகிறேன் என்று சொல்கிற பெயரில் அங்கே நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள், வெட்கமில்லாமல் அங்கே சில மறைவிட கடை முடிகளை கூட, கம்முக்கட்டு முடிகளை கூட அங்கே அகற்றுகிறார்கள் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய வெட்கமில்லாத செயல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முடிவெட்டுவதில் கூட நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். எல்லாவற்றையும் நமக்கு இமாம்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம்முடைய வாழ்க்கையில் அவர்கள் கடைபிடித்த சில விஷயங்களை நாம் நினைவு கூறுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு மனிதர் ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறித்து, அவர் ஒரு யூதர், யூதராகத்தான் வாழ்ந்தார் என்பதாக சொல்லிக் கொண்டிருந்தார். இமாமுல் ஆலமுடைய காதுக்கு இந்த செய்தி எட்டியது. ஒரு உயர்ந்த சஹாபியை குறித்து, அதுவும் ஹலீஃபாவை குறித்து ஒருவர் தவறாக சொல்கிறாரே, இதை அவருக்கு புரிய வைக்க வேண்டும். இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த நபர்கிட்ட போனாங்க. உங்களுடைய பிள்ளைக்கு பெண் பேசுவதாக நான் கேள்விப்பட்டேன், உங்களுடைய பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்ப்பதாக கேள்விப்பட்டேன். ஆமாங்க, மாப்பிள்ளை பார்க்குறேங்க, யாராவது நல்ல இடம் தான் சொல்லுங்க. ஒருத்தர் மார்க்கத்தை கற்றறிந்தவர் இருக்கிறார், குர்ஆனை கற்றவர், ஹதீஸை கற்றவர், அதிலும் அழகாக இருக்கக்கூடிய நபர், செல்வம் அதிகமான செல்வம் உடையவர், பெரும் பெரும் பதவி வகிக்கக்கூடியவர். நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா தகுதி எனக்கு திருப்தியாக இருக்குது, யாருன்னு சொல்லுங்க. ஆனால் அவர் ஒரு யூதருடைய மகன் அவன் அப்படின்றவுடனே அவர் நம் நபருக்கு முகம் மாறியது. நான் ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு என்னுடைய பிள்ளையை எப்படி நான் யூதருக்கு நான் தருவேன்? அவரிடத்தில் மார்க்கம் மார்க்கம் படித்திருக்கலாம், அவர் குர்ஆனை படித்திருக்கலாம், ஹதீஸை படித்திருக்கலாம், அவரிடத்தில் செல்வம் இருக்கலாம், அழகு இருக்கலாம். ஆனால் எது இருந்தாலும் சரி, ஒரு முஸ்லீமுக்குத்தான் நான் என்னுடைய பிள்ளையை கொடுப்பேன் என்று சொன்னபோது இமாமுல் ஆலம் திருப்பி கேட்டாங்க, நீங்க மட்டும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவ யூதர் என்று சொல்லுகிறீர், அது எந்த விதத்தில் நியாயம்?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இரண்டு மகளையும் ஒரு யூதருக்கு திருமணம் செய்து கொடுத்திருப்பார்களா? நீங்கள் தெரியாமல் ஏன் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? நல்லவர்களை குறித்து நீங்கள் அவதூறுகளை நீங்கள் பேசாதீர்கள். நீங்கள் நல்லவர்கள் குறித்து ஏதாவது தவறான செய்தி உங்களுக்கு வந்தால் நீங்கள் மௌனமாக இருந்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு உயரத்தைக்கு உங்களை அழைத்து செல்லும் என்பதாக இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எந்த அளவுக்கு அவர்கள் தர்மம் சிந்தனை உள்ளவர்களாக வாழ்ந்தாங்க. இமாம் தொழுகைக்கு வருகிற போது ஒருத்தர் சாதாரணமான ஆடை அணிந்து வந்திருந்தார். இமாமுல் ஆலம் கேட்டாங்க. இமாமுல் ஆலம் என்ன செஞ்சாங்க, எல்லாரும் தொழுது முடிச்சதுக்கு போனதுக்கு போகிறோம் அவரை மட்டும் கூப்பிட்டு, என்னுடைய முசல்லா கீழே நிறைய பணம் காசுகள் இருக்கு, எடுத்துக்குங்கன்னாங்க. அவர் சொன்னார், இமாமுல் ஆலம் அவர்களே, நான் வசதி உள்ளவன் தான், அதிகமான பணம் காசு அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான் என்று சொன்னபோது இமாமுல் ஆலம் கேட்டாங்க, அப்புறம் ஏன் இப்படி சாதாரணமான ஆடை அணிந்து வர்றீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள், ஹதீஸ் உங்களுக்கு தெரியாதா? இன்னல்லாஹ யுஹிப்பு அன் யரா அஸர நிஅமதிஹி அலா இபாதிஹி. தன்னுடைய அடியார் அடியாருக்கு கொடுத்த நிஅமத்துகளை, செல்வத்தை வெளிப்படுத்துவதை அல்லாஹ் விரும்புகிறான். நீங்கள் நல்ல ஆடையை அணியுங்கள், விலை உயர்ந்த ஆடை அணியுங்கள், விலை உயர்ந்த அத்தரை போடுங்கள், நீங்கள் உங்களுடைய அல்லாஹ் கொடுத்திருக்கிற நிஅமத்தை வெளிப்படுத்துங்கள் என்பதாக இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்லிக் கொடுத்தாங்க. அது மட்டுமல்ல, இமாமுல் ஆலம் அவர்களுடைய பேணுதல் கேள்விப்பட்டாங்க. ஒரு தடவை கழிவுகள், நஜீஸான பொருட்கள், ஹராமான பொருட்களை கொண்டு போய் கடலில் கொண்டு போய் கொட்டிவிட்டாங்க. அன்றைக்கு கேள்விப்பட்டதிலிருந்து அவர்கள் கடல் சார்ந்த எந்த உணவையும் அவர்கள் சாப்பிடுவதை தவிர்த்து கொண்டாங்க. ஏங்க இப்படி தவிர்த்துக்கிட்டு கொண்டீங்க? ஹராமான உணவு ஏதாவது ஒரு மீன் சாப்பிட்டிருக்கும் அல்லவா, அந்த ஒரு மீனை நான் சாப்பிட்டால் என்னுடைய துஆ கபூலாகாமல் போய்விடும், என்னுடைய இபாதத் ஏற்றுக்கொள்ளாமல் போய்விடும். எனவே நான் கடல் சார்ந்த உணவுகளை இதை கேள்விப்பட்டதிலிருந்து சாப்பிடுவதில்லை என்று சொன்னான். இப்படிப்பட்ட பேணுதல் மிக்க ஒரு வாழ்க்கையை தான் இமாம்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகச்சிறந்த கல்வியாளராக இருந்தாங்க. கடவுள் மறுப்பு கொள்கையில் இருந்த ஒரு நபர், கடவுளை இல்லைன்னு சொல்லி கொண்டிருந்தார். இத்தனை நபர் இருக்கீங்க, கடவுள் இருக்கிறாருங்கிறதுக்கு எந்த ஆதாரம் காட்டுங்க, எந்த ஆதாரம் சொன்னாலும் அவர் மறுத்து கொண்டே இருந்தார். இதுக்கு முஸ்லிம்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, இதற்கு பதில் சொல்வதற்கு இமாமுல் ஆலம் தான் சரி, அவங்கள கூட்டு வந்து புரிய வச்சா தான் இவருக்கு புரிய வைக்க முடியும்னு சொல்லி ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு நாளை குறிப்பிட்டு விவாதம் வைப்ப வச்சாங்க.
ஊர்க்காரவங்க எல்லாம் சேர்ந்து. இமாமுல் ஆலம் குறித்த நேரத்துக்கு வரல, தாமதமாகிக் கொண்டே இருக்கிறது, நேரமாகிக் கொண்டே இருக்கிறது. அந்த நாத்திகர் கேலி செய்ய ஆரம்பித்தார். உங்கள் இமாமுக்கு பதில் சொல்வதற்கு தைரியம் இல்லை போல தெரியுது, உங்களுடைய இமாமுக்கு இதை சொல் இதை குறித்து சொல்லுவதற்கு அவர்கிட்ட பதில் இல்லை, கல்வி ஞானம் இல்லை, நீங்கள் தோற்று போய்விட்டீர்கள் என்று ஏளனம் பேசி கொண்டிருந்தார். தாமதமாக ரொம்ப நேரம் கழிச்சு இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்தாங்க. ஏன் இவ்வளவு தாமதம் அப்படின்னு கேட்டப்ப, இல்லை நான் வர வழியில் ஒரு ஆறு குறுக்கிட்டுச்சு, என்னாச்சு, தானாக ஒரு மரம் கப்பலாக மாறுச்சு, படகா மாறுச்சு, நான் வைத்திருந்த பொருட்கள் எல்லாம் தானாக அந்த படகில் ஏறிக்கொண்டது, நானும் ஏறிக்கொண்டேன், அந்த படகு தானாக வந்து கரை விட்டுச்சு அப்படின்னோடனே அந்த நாத்திகர், அவர் மட்டுமல்ல அங்கே இருக்கக்கூடிய நபர்லாம் கேட்டாங்க, எப்படி ஒரு மரம் தானாக படகாக மாறும்? ஒரு படகு எப்படி ஒரு படகை ஓட்டாமல் அதை செலுத்தாமல் எப்படி ஒரு கரையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தை நோக்கி ஒரு படகு வரும்? எப்படி ஒரு படகில் தானாக பொருட்கள் ஏறிக்கொள்ளுமா? இது சாதாரண நாலேஜ் உள்ளவங்க கூட இதை புரிந்து கொள்வார்களே, இது தானா எப்படி ஏறுங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் கேள்வி கேட்கும்போது இமாமுல் ஆலம் அழகாக புரிய வச்சாங்க. எப்படி இதை படைப்பதற்கு, கப்பலை தயாரிப்பதற்கு, படகை தயாரிப்பதற்கு ஒரு நபர் தேவையோ, அதே போல்தான் இந்த வானத்தை படைத்தவன் ஒருவன் அல்லாஹ் என்று ஒருவன் இருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த பூமி தானாக உருவாகவில்லை, மரம் தானாக உருவாகவில்லை, சூரியன் சந்திரன் எல்லாவற்றையும் படைத்தவன் அல்லாஹ் என்பதை அவர்கள் புரிய வைத்தார்கள். அந்த இடத்திலிருந்து நாத்திகர்கள் எல்லோரும் கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த கல்விமானாக இருந்தார்கள். நாம் கல்வி தேடுவதில் அக்கறை செலுத்த வேண்டும். இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கல்வியை கற்றுக்கொள்வதற்கு அவர்கள் அத்தா இப்னு அபி ரஹ்பி ரஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட போனப்ப, நான் ஏன் உங்களுக்கு கல்வி சொல்லித்தரணும் அப்படின்னு கேட்டாங்க. என்கிட்ட ஒரு மூணு நல்ல பண்பு இருக்குது, அதுக்காக என்கிட்ட கல்வி எனக்கு கல்வி சொல்லித்தாருங்கள் என்று இமாமுல் ஆலம் சொன்னாங்க. அப்படி என்னப்போ உங்ககிட்ட நல்ல பண்பு இருக்குது சொல்லுன்னு சொல்லி கேட்டாங்க. அத்தா இப்னு அபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, நான் முன்னோர்களை திட்டியது கிடையாது, பெரியவர்களை, ஆலிம்களை, முன்னோர்களை, சஹாபாக்களை நான் திட்டியது கிடையாது. இரண்டாவதாக சொன்னாங்க, பெரும்பாவம் செய்தவனை நான் காஃபிர் என்று சொன்னது கிடையாது. மூன்றாவதாக சொன்னாங்க, அல்லாஹினுடைய விதியை நான் நம்புகிறேன் என்று சொன்னாங்க. இந்த மூன்று தகுதி உன்னிடத்தில் இருப்பதின் காரணமாக நான் உன்னை மாணவனாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி அத்தா இப்னு அபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இமாமுல் ஆலம் அவருக்கு கல்வியை கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சாங்க என்று பார்க்கிறோம். ஒரு கல்வியை கற்று வரு கற்பதற்கு வரக்கூடிய மாணவர்கள்ட்ட இருக்க வேண்டிய மிக முக்கியமான பண்பு இந்த மூன்றும் என்பதை நமக்கு இமாம்கள் சொல்லித்தராங்க. எனவே அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா முன்னோர்களை திட்டாமல் இருப்பதற்கு, அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நல்லோர்களோடு நம் அனைவரையும் சேர்த்து வைப்பானாக. நல்லோர்கள் எந்த பாதையில் வாழ்ந்து காட்டினார்களோ அந்த வழிமுறையை வலுவாக பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல நசீவை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்கள்.